நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பை காட்டிலும் இப்போ ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியா, சேட்டலைட் சேனல்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப ஆக்கிரமிச்சிருக்கு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை பற்றின விஷயங்கள் தான். இப்போ நமக்கே தெரியும், அவர் வந்து டெல்லியில் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி கைது பண்ணாங்க. இப்போது அவரை பற்றின பல தகவல்களை அவர் வாயாலேயே சொல்கிற அளவுக்கு கெடுபிடியான கடுமையான விசாரணை கவனிப்புகள்லாம் போயிட்டுருக்கான். போதைப் பொருள் கடத்தல் மூலம் வந்து கிடைச்ச பணத்தை சினிமா எடுத்திருக்காரு, ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்காரு, கட்டுமான துறைகள்லையும் அவர் வந்து முதலீடு செஞ்சிருக்காரு. இப்படி பல விஷயங்களை பல முக்கிய பிரமுகர்களுடன் சேர்ந்து அந்த தொடர்பு மூலம் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் மூணு வருஷத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள்களை நம்ம ஜாஃபர் சாதிக் அவர்களை கடத்திருக்காரு. ஸோ அந்த கடத்தில் தான் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகிறதா இருந்த கயல் ஆனந்தி நடித்த மங்கை அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருக்காரு. உணவுப் பொருள் ஏற்றுமதி அப்படிங்கிற பேரில் தான் இந்த போதைப் பொருட்களை பல்வேறு நாடுகளுக்கு வந்து அவர் கடத்திருக்காரு. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா தெரிய தெரிய அதிர்ச்சியின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லலாம். திருவனந்தபுரம், மும்பை, ஜெய்ப்பூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் வந்து அவர் பதுங்கி இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சவங்க அந்தந்த ஏரியாலும் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அது மட்டும் கிடையாது, அந்த போதைப் பொருள் கடத்தல் பணத்தில் தான் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு சென்னையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல தொழில்களை பண்ணியிருக்காரு. இப்போது விசாரிக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாஃபரோட விசாரணைக்கு பிறகு அவர்கிட்ட யார் யாரெல்லாம் தப்பான விஷயங்கள் மூலம் தொடர்பு வச்சிருக்காங்களோ, அதாவது இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக தொடர்பு யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களோட பெயர்களை பட்டியலோட வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இவர் வந்து போதைப் பொருள் கடத்த தொழிலில் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஸோ அப்போ இருந்து இவருக்கு யாரெல்லாம் பழக்கம், சினிமா மட்டும் கிடையாது, அரசியல் தொடர்பாகவும் இவருக்கு இந்த அளவுக்கு தைரியம் வர்றதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து இப்போ வெளிவர போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போது ஜாஃபர் சாதிக்க பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கொண்டு வர ஐடியாவில் இருக்காங்களாம். அதிகமாக இப்போது இந்நேரத்தெல்லாம் சென்னைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இப்போது இது குறித்து தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பெரிதும் கவலை தெரிவிக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் வந்து இந்தியா முழுக்க இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரமுகர் போதைப் பொருளை கடத்தாரு, கடத்தல் மன்னனாக விளங்குறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிற விஷயம் வந்து ஒவ்வொரு தலைவரையும் பதைபதைப்புக்கு உள்ளாக செஞ்சிருக்கு. ஸோ அது பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள், பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, போதைப் பொருள் கடத்தல் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். ஸோ அது பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து ஒரு ஜாஃபரை பிடிச்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து போதைப் பொருளில் அவர் வந்து விற்றுருக்காரு, வாங்கியிருக்காரு, இந்த மாதிரியான கடத்தல் விஷயங்களை பண்ணியிருக்காரு. மிக முக்கியமாக திமுகவின் முக்கிய தலைவர்களோட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு அப்படின்னா நான் என்னத்தை சொல்கிறது, உங்களுக்கே தெரியும் அப்போ அவங்களுக்குள்ள என்ன டீலிங் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் தமிழக மக்கள் ரொம்ப தீவிரமாக உற்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பயமாச்சு திமுகவுக்கு வேணும். ஆனால் அவங்க பற்றி எதை பற்றி கோலப்பட்ட மாதிரி தெரில. ஸோ தமிழ்நாட்டில் போதைப் பொருளை ஒழிச்சே ஆகணும். அதுக்கு ஒரு ஜாஃபரை பிடிச்சா பத்தாது. அரசு நடத்திட்டு இருக்க மது கடைகளையும் மூடணும். அரசு குறிப்பாக இந்த திமுக கட்சியில் இருக்க மிக முக்கியமான புள்ளிகள் அவங்க எல்லாம் மது ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சிட்டோம் போதை ஒளிஞ்சிடும் அப்படிலாம் நம்ம நிம்மதி ஆகவே கூடாது, அது சரியாகவும் இருக்காது. ஸோ இதில் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, அதாவது திமுக இருக்க கடைக்கோடி ஊழியர்லேருந்து திமுகவில் ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புடைய மூத்த தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பாரபட்சம் பார்க்காம என்சிபி அதிகாரிகள் விசாரணை ஆணையத்துக்குள்ள அவங்கள கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அவங்கள நீதிமன்றத்தில் நிறுத்தி நீதி வாங்கி தரணும். இனிமேலும் இந்த போதைப் பொருள் விவகாரம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசையாக இருக்குது, கனவாக இருக்குது. ஸோ என்சிபி அதிகாரிகள் நம்ம ஜாஃபர் சாதிக்கு பின்னாடி இருக்கீங்க யார் யார், அவரிடம் தொடர்பு கொண்ட சினிமாக்காரர்கள், குறிப்பாக அரசியல்வாதிகள், அதிலும் குறிப்பாக திமுக காரர்கள் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத விரைவில் வெளிக்கொண்டு வர போகிறாங்க. நிச்சயமாக இது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ jaffer sadiq நம்ம திமுக கூட தொடர்பில் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக திமுக இருக்க பெரிய தலைகள் கூட மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு வேறு மாதிரியாக போக வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.